திராவிட மாடல் ஆட்சியில் இன்னொரு சமூக நீதி வந்து மறுக்கப்பட்ட ஒரு சம்பவம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் தண்டாரம்பேட்டை அப்படின்ற கிராமத்தில் ஒரு தலித் முதியவர் பெண் வந்து இறந்து போகிறாங்க. அந்த தலித் மக்களுக்காக அவர்களுடைய அந்த இறுதி ஊர்வலம் செல்வதற்காக தலித் மக்களுக்கான ஒரு பாதை உள்ளது. அது ஒன்றும் சரியான ஒரு பாதை இல்லை, அது ஒரு கரடுமுரடான பாதை, ஒரு ஒரு மணல் மேடாக இருக்கக்கூடிய பாதை. மாற்றாக அதுக்கு ஒரு பொது பாதை இருக்கிறது, அது எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய பொது பாதை. இதே மாதிரி இறுதி ஊர்வலம் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொது பாதை. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த தலித் பிரிவினை சேர்ந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த முதியவர் அந்த பெண்ணுடைய இறுதி ஊர்வலத்தை கொஞ்சம் தூரம் அவங்க அந்த பாதையில் எடுத்துகிட்டு போய் அப்புறம் பொது பாதை வழியாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த ஒரு எதிர் ஆக்கிரமிப்பு இருக்கிறனால அவங்க என்ன பண்ணுறாங்க, மாற்றாக பொது பாதையில் எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க எடுத்துகிட்டு போன கொஞ்சம் நொடிகள்லேயே வந்து என்ன பண்ணுறாங்க, தமிழக காவல்துறை, அதான் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறை வந்து தடுத்து நிறுத்தி நீங்கள் ஏன் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க. இருக்கும்போது இல்லை இல்லை நீங்கள் இதை எடுத்துகிட்டு போனீங்கன்னா இங்கே வந்து ஒரு சமூக பிரச்சனை வந்துவிடும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துவிடும், அதனால் நீங்கள் தயவுசெய்து நீங்கள் வந்த பாதையிலே திரும்ப போயிட்டு நீங்கள் அந்த உங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்டுள்ள பாதையில் போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இத்தனைக்கும் வந்து அந்த பொது பாதையில் அந்த முதியவருடைய அந்த இறுதி ஊர்வலத்துக்கு அந்த யாரும் தடை சொல்லலை. இருந்தாலும் காவல்துறை வந்து அதுக்கு ஒரு சேஃப்டி மெஷர் அப்படின்னு சொல்லலாம், பந்தோபஸ்த் இல்லை வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை தவிர்க்கிறதுக்காக அவங்க அதை சொல்லியிருக்காங்க. இறுதியாக இவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி அது ஒன்றும் முடிகிற மாதிரி இல்லை. கடைசியில் அவங்க தலித்துடைய அந்த பாதை ஒதுக்கப்பட்ட அந்த பாதை வழியாக இரவு தான் அந்த இறுதி ஊர்வலம் நடத்தப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டுள்ளார். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொல்லும் பொழுது சொல்லிட்டீங்க, இது திராவிட மாடல் சமூக நீதி அப்படின்னு ஃபஸ்ட்டே சொல்லிட்டீங்க. ஸோ அந்த ஒரு வரியிலே இதை முடிச்சிடலாம் இந்த செய்திக்கு நம்மளுடைய கருத்தை. புதுக்கோட்டை வேங்கை வயல் அது one point zero, two point zero, three point zero, four point ஜீரோன்னு போயிட்டே இருக்குது. ஏன்னா இப்போது வரை அது யாருன்னு கண்டுபிடிக்கல. அது போலவே பல சம்பவங்கள் அங்கங்கே நடந்துக்கிட்டு இருந்தது. கடைசியாக எருமைப்பட்டிங்கிற ஒரு இடத்துல நாமக்கல் மாவட்டத்தில் கூட சத்துணவு அந்த சமைக்கக்கூடிய அந்த இடத்துலையே கூட மலங்களை எல்லாம் அப்பி வச்சுருந்தாங்கங்கிறது கடைசியான செய்தியை நம்ம பார்த்தோம். ஆகவே இந்த திராவிட மாடல் ஆட்சியில் பட்டியல் சமுதாய மக்களுக்கு இவர்கள் தரக்கூடிய சமூக நீதிங்கிறது இதுதான். இன்னும் சொல்லப்போனால் இவங்க கட்சியை சார்ந்தவர்களே சேலத்தில் இருந்த ஒன்றிய தலைவர் என்ன சொன்னார், நீங்கள் இந்த ஜ கோயிலுக்குள்ளார வரக்கூடாது, நீ எல்லாம் எப்பட்றா இங்கே வரலாம், நீ நாளைக்கு வந்தீங்கன்னா எங்கள் ஆளுகள்லாம் எப்பட்றா இங்கே வருவான் அப்படின்னு சொன்ன அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அதுவே திராவிட மாடல். இன்னும் சொல்லப்போனால் இப்பொழுது தன்னுடைய இலாக்கா மாறி இருக்கு அவருக்கு.
அவர் பேர் வந்து பொன்முடின்னு பேர். அவர் நீ என்ன எஸ்சி தானம்மா அப்படின்னு ஒரு பிரசிடெண்ட்டை பார்த்து கேள்வி கேட்டதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போது நீங்கள் சொன்னது மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஜாதி இந்துக்கள் யாருமே இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. எங்கள் பக்கத்துலாம் வரக்கூடாதுங்கன்னு அவங்க சொல்லலை. ஆனாலும் காவல்துறை அவ்வளவு வேகமாக இது வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாருங்கள். இப்போ ஜக்கிக்கு எப்படி நூற்றம்பது போலீஸ் போனாங்கன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய போலீஸுங்கன்னு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. ஈடுபட்டு நீ வேறு ரோடு வழியாக போ, இது வழியாக போகாத. ஏன்னா அங்கே இருக்கிற மக்கள் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல. எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தா ஏதோ பிரச்சனை வரும்னு சொல்லலாம். அப்படின்னா இந்த அங்கே இருக்கக்கூடிய காவல்துறைக்கு என்ன நோக்கம்? அந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் யாருக்காவது அப்படிப்பட்ட ஒரு நோக்கம் இருக்குதா என்னங்கிறது நமக்கு புரியல. ஆனால் இதையெல்லாம் தோழமை சுட்டுவாரா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அவர் நாளைக்கே வேற ஒரு விஷயம் நடக்கும் பொழுது சமாதானம் ஆகிடும். ஆட்சியில் பங்கு அப்படின்னு ஆவேசமாக திருமாவளவன் பேசினார். இப்போ பார்த்தீங்கன்னா கோவி செழியன் அப்படிங்கிறவருக்கு இப்பொழுது அமைச்சரவையில் இடம் கொடுத்துட்டாங்க. பொன்முடி வனத்துறைக்கு மாற்றிட்டு அவரை தான் வந்து உயர்கல்வித்துறைக்கு கொடுத்துட்டாங்க. பட்டியல் சமூகத்திற்கு இப்பொழுது நாப் நான்கு அமைச்சர்கள் பதவி திமுக கொடுத்திருக்கிறது. இதுதான் அதிகாரத்திலே நாங்கள் பங்கு அப்படின்னு அப்படி ஒரு உருட்டு ஒரு டவி அடிச்சிட்டார் திருமாவளவன். ஆகவே இதில் வந்து அவர் தோழமை சுட்டுவார் அப்படின்னு நமக்கு நம்பிக்கை இல்லை. இந்த இஷ்யூ நீங்கள் தண்டாரம்பேட்டை பேசும் இதே நேரத்தில் தூத்துக்குடியில் வந்து பார்த்திங்கன்னா விளாத்திக்குளம் இந்த சங்கரலிங்கபுரம்னு அங்கே அங்கே வந்து கிட்டத்தட்ட அறுபது வருஷமாக வந்து ஒரு தீண்டாமை சுவர் இருக்குதுன்னு செய்திகளில் இப்போ வருது. என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேயே அங்கே இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாயத்தினர் வந்து மதம் மாறிட்டாங்களாம். இப்போ என்ன சொன்னால் மதம் மாறிட்டால் எல்லாமே முடிஞ்சிருது தானே. இந்து மதத்தில் தான் ஜாதி இருக்குது, கிறிஸ்தவ மதத்துக்கு போயிட்டா அந்த பிரச்சனையே இல்லையே.
சாதி.
ஆனாலும் மதம் மாறின பிறகும் இந்த தீண்டாமை சுவர் இருக்குன்னா இதற்கு பின்னால் யார்? இப்போ அங்கே தூத்துக்குடியில் எம்பியாக இருக்கிறவங்க யார்? இவங்க ஊருக்கெல்லாம் நியாயம் பேசுவாங்க, மணிப்பூருக்கு நியாயம் பேசுவாங்க, திரிபுராவுக்கு நியாயம் பேசுவாங்க, மிசோரமுக்கெல்லாம் குரல் கொடுப்பாங்க, டெல்லியில் ஏதாவது நடந்தால் குரல் கொடுப்பாங்க. அவங்க தொகுதியில் இது இருக்குது, இத்தனை ஆண்டு காலமாக நடந்திருக்குது, இப்போது வரை இந்த மக்கள் போராடி கொண்டு இருக்கிறார்களே சைமல்டேனியஸாக ஒரே நேரத்தில் இது. இதே காலகட்டத்தில் ஒரு படம் வந்திருக்குது. இப்போ வந்து நந்தன் அப்படின்னு ஒரு படம் வந்திருக்குது. நடிகர் சசிகுமார் நடிச்சிருக்காரு. அதை இரா சரவணன் அப்படிங்கிறவர் டைரக்ட் பண்ணியிருக்கார். அவர் வந்து ShreeTV பார்த்த நேரான்னு தெரியல. ஏன்னா நம்ம சொன்ன பல விஷயங்களை அதில் படத்தில் காட்டியிருக்கிறதா சொல்கிறாங்க. என்னென்னா எப்படி பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த பிரசிடெண்ட், ஊராட்சி பஞ்சாயத்து தலைவர், ஒன்றிய தலைவர் இவங்களுக்கு இடஒதுக்கீடு, அதாவது ரிசர்வ் தொகுதியாக ஒதுக்கப்பட்டு அந்த இதில் பொறுப்புக்கு வந்தால் கூட அவங்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லாமல் எப்படி இருக்கிறாங்க? நம்மளே பல தடவை பேசுகிறோம். இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட பஞ்சாயத்து போர்டு தலைவர்களுக்கு கொடியேற்றக்கூடிய உரிமை இல்லை, அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சேர்ல அவங்களால உட்கார முடியல. இதையெல்லாம் அந்த நந்தன் படத்துல காட்டியிருக்காரு. அதில் ஃபர்ஸ்ட்லேயே அவர் என்ன சொல்றாங்க, இதையெல்லாம் இந்த காலத்துல இப்படி இருக்குதான்னு யாராவது கேட்டிங்கன்னா அவங்க நான் நேரில் அழைச்சிட்டு போய் காட்டுறதுக்கும் தயார் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட்டு அவர் போட்டிருக்கிற டிஸ்கிளைம். அந்த ரைட்டிங்லேயே அவர் அது கொடுத்துருக்கிறார். அவர் குறித்து இப்போ அவர் பத்திரிகையாளர் சந்திப்பில் நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சியை சொல்கிறீங்களா, அது சொல்றீங்களா, இல்லை நான் பொதுவாக அனைத்து அரசியல் கட்சிகளையும் பொலேர்னு முகத்தில் அரைகிறது மாதிரி சொல்லியிருக்கேன். ஏன்னா அவர் வந்து மாரி செல்வராஜ் மாதிரியோ பா ரஞ்சித் மாதிரியோ அதில் வந்து ஒளிச்சு ஒளிந்து மறைந்தெல்லாம் அவர் பேசலை. அவர் அதில் ஒரு ஊராட்சி மன்ற அலுவலகத்தை ஒரு இது க வருவாய்த்துறை அந்த அலுவலகத்தை காட்டும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு காட்டுறாரு. அங்கே வந்து முதல்வருடைய படம்னு ஒன்று இருக்கணும்ல, இப்போ யார் முதல்வரோ அவருடைய படம் இருக்கிறதா காட்டுறாரு. அப்படின்னா நீங்கள் திமுக குறை, திமுகவில் முன்னால் இருந்த கட்சியும் இப்படி தான் இருக்குது, இப்போ இருக்கிற கட்சியும் இருக்குது. இவங்களுடைய ஆட்சியில் பட்டியல் சமுதாயத்திற்கு உண்மையான அதிகாரம் வழங்கப்படவில்லை அப்படின்னு பொலேர்னு சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு அவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். எல்லாம் இந்த இப்போ நான் சொன்ன ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நடந்திருக்கு. இந்த நந்தன் படத்துலையும் இதைத்தான் நான் சொல்லியிருக்கேன். அதாவது திராவிட மாடல் பீத்திக்குதுல்ல, நான் அந்த சமூகத்திற்கு நாங்கள் தான் வந்து காரணம், இது பெரியார் மண், சமூக நீதிக்கு நாங்கள் அவங்களுக்கு வழங்கியிருக்கணும், அப்படி நடைமுறையில் இல்லை என்று பொலேர்னு காட்டியிருக்கிற படம் தான் அந்த நந்தன். இப்போ அதையெல்லாம் சேர்த்து வச்சு பார்த்தா இவங்க சொல்கிறது எல்லாமே பம்மாத்து அப்படின்னு. ஆகவே இந்த தண்டாராம்பேட்டில் நடந்ததில் ஆச்சரியம் இல்லை. ஏன்னா திராவிட நடப்பது திராவிட மாடல் ஆட்சி. அந்த சமூகத்திற்கு இந்த திராவிட மாடலினால், இந்த திராவிட மாடல் நீங்கள் படுன்பா பங்காளியும் சேர்த்துக்கணும், அவங்களால எந்த ஒரு தீர்வும் கிடைக்காது அப்படின்னு.